SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்த வருடமே அதிபர் தேர்தல், ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தல். டெங்கு நோய் தொடர்பில் விடுவித்துள்ள எச்சரிக்கை. சிறை கைதிகள் சிலருக்கு விசேட பொது மன்னிப்பு. யாழில் ஐவர் அதிரடியாக கைது. தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி கைது. தைவானுக்கு கோடிக்கணக்கில் பெறுமதியான ஆயுதங்கள் அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அதிபர் தேர்தலை இந்த வருடமே நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிபர் தேர்தல் என்பது குறிப்பிட்ட காலக்கெடுவை கொண்ட தேர்தல் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேவை ஏற்பட்டால் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு அரசியலமைப்பின் மூலம் Srilanka அதிபருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலை செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்தியுள்ளார். சீரற்ற காலநிலையுடன் 10 மாவட்டங்களில் டெங்கு வேகமாக பரவி வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அதன்படி கடந்த 24 மணித்தியாலத்தில் 161 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். அத்துடன் இம்மாதம் 20 நாட்களுக்குள் நாட்டில் 2044 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மேல் மாகாணத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள் என்றும் இந்த வருடத்தில் இதுவரை பதிவாகியுள்ள டெங்கு மரணங்களின் எண்ணிக்கை 9 ஆகும். அதன்படி கொழும்பு, ஹம்பகா, களுத்துறை, யாழ்ப்பாணம், கண்டி, குருநாகல், புத்தளம், காலி, கேகாலை, இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பொஷன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகள் சிலருக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் சிறு குற்றங்களுக்காக சிறு தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்த 289 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகரில் போலீஸ் நடத்திய விசேட சுற்றிவளைப்பு சோதனையின் போது ஐவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. பொஷன் தினத்தில் மதுபானங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் ஒருவரும், ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் இருவரும், கஞ்சா கலந்த மாவாவுடன் இருவரும் கைது செய்யப்பட்டனர். மேலும் இதன்போது 19 மதுபான போத்தல்கள், 70 மில்லிகிராம் ஹெரோயின், 80 கிராம் கஞ்சா கலந்த மாவா என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சுமார் 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை விமான நிலையத்திலிருந்து எடுத்துச் செல்ல முயன்ற விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமானத்தில் வந்த நபர் ஒருவர் 18 தங்க பிஸ்கட்டுகளை புலம்பெயர்ந்த விமான பயணிகள் முனையத்தில் மலசல கூடத்தில் வைத்து குறித்த அதிகாரியிடம் கொடுத்துள்ள நிலையில் அவர் அவற்றை தனது ஆடையில் மறைத்துக் கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்றதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்போது சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட தங்க பிஸ்கட்டுகள் 2 கிலோ 86 கிராம் எடையுடையது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் 15 வருடங்களாக விமான நிலைய பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றிய 40 வயதுடைய ஹெக்மன பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. 60,000 ரூபாய்க்கான குறித்த தங்க பிஸ்கட்டுகளை விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்ல இந்த பாதுகாப்பு அதிகாரி முயன்றதாக சுங்கப் பிரிவினர் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
உலகச் செய்திகள்.
தைவானுக்கு ரூபாய் 3000 கோடி மதிப்பிலான வெடிபொருள் பொருத்தப்பட்ட ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தளபாடங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தைவானை தங்கள் நாட்டில் ஓர் அங்கமாக கருதி வரும் சீனாவிற்கும் மற்றும் அமெரிக்காவுக்கும் இடையே இந்த விவகாரத்தில் பதட்டம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த முடிவை தைவான் அதிபர் லால் சிங் டே வரவேற்றதுடன் இராணுவ தளபாட கொள்முதல் மூலம் மற்றும் தங்கள் சொந்த முயற்சி மூலமும் தைவானில் இராணுவ வலிமையை தொடர்ந்து மேம்படுத்த இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆயுத விற்பனையால் பிராந்தியத்தில் இராணுவ சமநிலை பாதிக்கப்படாது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்த வருடமே அதிபர் தேர்தல், ஆணையாளர் நாயகம் வலியுறுத்தல். டெங்கு நோய் தொடர்பில் விடுவித்துள்ள எச்சரிக்கை. சிறை கைதிகள் சிலருக்கு விசேட பொது மன்னிப்பு. யாழில் ஐவர் அதிரடியாக கைது. தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி கைது. தைவானுக்கு கோடிக்கணக்கில் பெறுமதியான ஆயுதங்கள் அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பு.